ஒரு நாள் பிரம்மதேவர் ஆத்மாவோட குணங்களையும் அதை தெரிஞ்சுக்கிறதுனால நாம் அடையக்கூடிய பலன்களையும் அறிவிச்சார். ஆத்மா எல்லாவித தீமைகளுக்கும் அப்பாற்பட்டது. அதுக்கு பாவ புண்ணியம் இல்லை, வயோதிகம் இல்லை, இறப்போ அழிவோ இல்லை, அதுக்கு துக்கம் கிடையாது, பசிதாகம் கிடையாது. ஆத்மா சத்தியம். ஆத்மா விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுற ஒரு கற்பக விருட்சம். யாரெல்லாம் இந்த ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க எல்லா உலகங்களையும் அடைவாங்கன்னு சொன்னார். இந்த அறிவிப்பை தேவர்கள் அசுரர்கள் முதற்கொண்டு எல்லாரும் கேட்டாங்க. தேவர்கள் தலைவர் இந்திரனும் அசுரர்கள் தலைவர் விரோச்சனனும் பிரம்மதேவர்கிட்ட அந்த ஞானத்தை அடைய போனாங்க. ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறது ஒன்று தான் அவங்க நோக்கமாக இருந்தது. கடுமையான கட்டுப்பாடுகளையும் பிரம்மச்சரியத்தையும் கடைப்பிடிச்சு புலன்களை அடக்கி ஒழுக்க நெறிகளையெல்லாம் பின்பற்றி அவரோட சீடர்களா பிரம்மலோகத்திலேயே ஒரு தவ வாழ்க்கையா வாழ்ந்தாங்க. 32 வருஷம் கழிச்சு பிரம்மதேவர் அவங்கள பார்த்து, இவ்வளவு கட்டுப்பாடுகளோடு இங்கே இவ்வளவு வருஷமா இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். அதுக்கு அவங்க ரெண்டு பேரும், நீங்கள் ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறவங்க எல்லா உலகங்களையும் அடைவாங்க, அவங்களுக்கு துக்கமே இருக்காதுன்னு சொன்னீங்க, அந்த ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு நாங்கள் வந்திருக்கோம்னு சொன்னாங்க. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார் பிரம்மதேவர். அவங்க அவ்வளவு நாளும் கடுமையான விதிமுறைகளுக்கு உட்பட்டு அங்கே இருந்ததால் அந்த ஞானத்தை உடனே வழங்க முடிவு பண்ணினார். உங்க கண்களில் பார்க்குற அந்த புருஷன்தான் ஆத்மா, அதுதான் என்னென்னைக்கும் இருக்கிறது, பயமே இல்லாதது, பரிபூர்ணமானதுன்னு சொன்னார். அதை கேட்ட உடனே அவங்களுக்கு தோணுனது கண்களில் தெரிகிற பிரதிபலிப்பு, கண்களால் பார்க்கப்படுற உருவத்தோட பிரதிபலிப்பு தான் ஆத்மான்னு ரெண்டு பேரும் முடிவுக்கு வந்தாங்க. தண்ணியிலையும் கண்ணாடியிலையும் தெரிகிற பிரதிபலிப்பும் ஆத்மாவான்னு கேட்டாங்க. அதுக்கு பிரம்மதேவர், ஒவ்வொரு பிரதிபலிப்புலையும் இது தெரியும், தண்ணியிலையும் தெரியும், எல்லாத்துலேயும் பிரதிபலிக்கும், போய் தண்ணியில் உங்களை பாருங்கன்னு சொன்னார். அவங்களும் தண்ணியில் அவங்கள பார்த்தாங்க. முடி நகம்னு நாங்கள் எப்படி தோற்றம் அளிக்கிறோமோ எல்லாத்தையும் பார்த்தோம், நாங்கள் எப்படி இருக்கோமோ அதை அப்படியே பார்த்தோம்னு சொன்னாங்க. அதுக்கு பிரம்மதேவர் இதுதான் ஆத்மான்னு சொன்னார். ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்ச ரெண்டு சீடர்களும் அவங்கவுங்க இடத்துக்கு சந்தோஷமாக திரும்பினாங்க. அவங்க கிளம்பினதும் பிரம்மதேவர் அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டதை நினச்சி வருத்தப்பட்டார். அவங்க சுயத்தை பார்த்தாங்க, ஆனால் அதை அடையாளம் தெரிஞ்சுக்கல. அவங்க உடம்ப ஆத்மான்னு நினச்சிட்டாங்க. யார் தன்னை இந்த உடம்புன்னு நினைக்கிறாங்களோ அவங்க இன்ப துன்பங்கள்லேருந்து தப்பிக்க முடியாதுன்னு நினச்சிட்டார். விரோச்சனன் அசுரலோகத்துக்கு போனார். அங்கே இருக்க அசுரர்களை பார்த்து, எல்லா லோகங்களையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரவும் நம்ம ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றிக்கவும் ஆத்மாவை பற்றி நான் தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன். நம்ம பார்க்குற இந்த உடம்பு தான் ஆத்மான்னு பிரம்மதேவர் சொன்னார். அதனால இந்த உடம்பை நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி நல்லா பார்த்துக்கணும். எப்படி வேணும்னாலும் இதை பாதுகாக்கலாம். இந்த ஸ்தூல உடம்பு நம்ம ஆசைகளெல்லாம் அடைய உதவும். இந்த உடம்பின் மூலமாக தான் நம்ம எல்லா லோகங்களையும் ஜெயிக்கணும்னு சொன்னார். அசுரர்கள் இப்படி தான் ஆத்மாவை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தவங்களோட உணர்வுகளுக்கு எந்த மதிப்பும் கொடுக்காம தன் உடல் சுகத்தையும் நலத்தையும் மட்டும் பார்க்குறவங்க அசுரர்கள் ஆனாங்க. சரி, இந்திரனுக்கு என்னாச்சு? அவர் போயிட்டு இருந்தப்போ பாதி வழியிலேயே அவருக்கு ஒரு சிந்தனை தோணுச்சு. தண்ணிலையும் கண்ணாடிலையும் தெரிகிற இந்த பிம்பம் ஆத்மானா உடம்பு அழகாக உடை உடுத்தியிருந்தா ஆத்மாவும் அழகாக உடை உடுத்தியிருக்கும். உடல்ல ஒரு ஊனம்னா அந்த ஆத்மாலையும் ஊனம் இருக்கும். உடம்பு அழியிறப்போ ஆத்மாவும் அழிஞ்சிடும். ஆனால் ஆத்மா அழிவே இல்லாதது. அப்படின்னா நான் இந்த உடம்பு தான் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்ட விதம் தப்பு. ஆத்மா கண்ணுக்கு தெரியக்கூட ஒன்றா இருக்காது. கண்ணுக்கு தெரியக்கூடியதா இருந்தா அதுக்கு ஒரு உருவம் இருக்கும். உருவங்கள் பாதிப்படையிறதும் இயற்கைன்னு யோசிச்சார். திரும்பியும் பிரம்மலோகம் போனார். பிரம்மதேவர்கிட்ட நான் அழியக்கூடிய ஆத்மாவை தான் புரிஞ்சுக்கிட்டேன், தயவு செஞ்சு எனக்கு சரியான ஞானத்தை போதிக்கணும்னு கேட்டுக்கிட்டார். திரும்பியும் இங்கே 32 வருஷம் ஒழுக்கங்களை பின்பற்றி இரு, அதுக்கப்புறம் நான் சொல்லித்தரேன்னு பிரம்மதேவர் சொன்னார். 32 வருஷம் கழிச்சு பிரம்மதேவர், நீ கனவுல பார்க்கறது ஆத்மா. எந்த ஜீவன் கனவு நிலையில சந்தோஷமா இருக்கோ அது பயமே இல்லாத அழிவே இல்லாத ஆத்மா. அதை கேட்டதும் இந்திரனுக்கு ஓரளவுக்கு திருப்தியா இருந்தது. இந்த உடம்பு அடையக்கூடிய பாதிப்பை கனவு நிலையில இருக்கிற அந்த ஆனந்தமயமான புருஷன் அடைய மாட்டான். அமைதியா தன்னோட உலகத்துக்கு திரும்பினார். வழியிலேயே அவருக்கு திரும்பியும் சந்தேகம் வந்தது. எப்படி ஒருத்தருக்கு வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் வருதோ அப்படி கனவுலையும் இன்பமும் துன்பமும் வரும். யாரோ நம்மளை துரத்திட்டு வர்ற மாதிரி இல்லை கொல்ற மாதிரி கூட கனவு வரும். கனவுலையும் நமக்கு பயம், கவலை எல்லாம் வரும். கனவுலையும் அழுவோம். அதனால இது ஆத்மாவை இருக்க முடியுமா? ஆத்மா பரிபூரணமாச்சே. இந்த சிந்தனைகளோட திரும்பியும் பிரம்மலோகம் போனார். தன் சந்தேகங்களை பிரம்மதேவர்கிட்ட சொன்னார். தயவு செஞ்சு எனக்கு உண்மையான ஆத்மாவை விளக்கி சொல்லுங்கன்னு சொன்னார். திரும்பியும் 32 வருஷம் ஒழுக்கங்களை எல்லாம் பின்பற்றி இங்கே இரு, ஆத்மாவை பற்றி இன்னும் நான் உனக்கு ஏதாவது சொல்ல முடியுமான்னு பார்க்குறேன்னு பிரம்மதேவர் சொன்னார். எல்லா லோகங்களையும் ஆசைகளையும் அடையிறதுக்காக இந்த உயர்ந்த உண்மையை தெரிஞ்சுக்க திரும்பியும் 32 வருஷம் அங்கே கட்டுப்பாடுகளோட இருக்க முடிவு பண்ணினார் இந்திரதேவர். 32 வருஷம் கழிச்சு பிரம்மதேவர் ஆழ்ந்த உறக்க நிலையில இருக்க அந்த புருஷன்தான் ஆத்மா, இதுக்கு பயமே இல்லை, அழிவே இல்லைன்னு சொன்னார். விழிப்பு நிலையிலையும் கனவு நிலையிலையும் அடையக்கூடிய துன்பங்கள் எதுவுமே ஆழ்ந்த உறக்க நிலையில இல்லை. அப்போதைக்கு அதனால திருப்தி அடைஞ்ச இந்திரன் தான் ஆத்மாவை தெரிஞ்சுக்கிட்டதா நினைச்சு தன் உலகத்துக்கு திரும்பி போனார். வழியிலேயே அவருக்கு திரும்பியும் சந்தேகம் வந்தது. இது என்ன ஆத்மா? உறக்க நிலையில எதுவுமே இல்லாத மாதிரி, சூன்யமா இல்லை இருக்கும். தன்னையும் உணராத, வேற எதையும் தெரியாத, இது என்ன ஆத்மாங்கிற குழப்பத்தோட திரும்பியும் பிரம்மலோகம் போனார். நீங்க சொன்ன உறக்க நிலையில இருக்க ஆத்மாவுக்கு எதுவுமே தெரியாதே, தயவு செஞ்சு எனக்கு ஆத்மாவை பத்தி சொல்லுங்கன்னு சொன்னார். இன்னும் 5 வருஷம் முன்ன மாதிரியே கட்டுப்பாடுகளை எல்லாம் பின்பற்றி இங்க இருன்னு சொன்னார் பிரம்மதேவர். உயர்ந்த ஒரு ஞானம் நம்மளை வந்தடைய நாம் எந்த அளவுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும், அது சுலபமாக அடைய முடியாது. 101 வருஷ கடுந்தவ வாழ்க்கைக்கு பரிசா பிரம்மதேவர் ஆத்மாவை பற்றிய இறுதி சத்தியத்தை போதிக்க முடிவு பண்ணினார். அது என்னன்னு அடுத்த வாரம் பார்ப்போம்.